வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். கிளிநொச்சி நகரில் மட்டும் முப்பத்தி ஆறு வீதமான காணிகள் இராணுவ வசம் விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஒருங்கிணைப்பு குழுவில் ஸ்ரீதரன் கோரிக்கை. கிளிநொச்சி மாவட்டத்தின் நகர திட்டமிடலுக்குரிய காணிகளில் முப்பத்தி ஆறு வீதமானவை போர் முடிவிற்று பதினைந்து ஆண்டுகள் பின்னரும் இராணுவத்தினரால் விடுவிக்கப்படாமல் உள்ளமை மாவட்டத்தின் அபிவிருத்தியில் பாரிய பின்னடைவு ஏற்படுத்தி இருப்பதாக கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நிகழ்ச்சி நிரலில் சேர்ந்து கொள்ளும் பொருட்டு இராணுவத்தினர் வசமுள்ள காணிகள் விடுவிப்பு, பூர்த்தி செய்யப்படாத வீட்டு திட்டங்களுக்கான விசேட நிதியீட்டங்களை குறித்த பயனாளிகளுக்கு பெற்றுக் கொடுத்தல் வேண்டாம். மதுபான சாலைகளில் அனுமதி பத்திரங்களை ரத்து செய்தல் வேண்டும். வட்டக்கச்சி அரசினர் விவசாய பண்ணையை இராணுவத்தினிடமிருந்து விடுவித்தல் வேண்டாம். வெள்ள பாதிப்பினால் சேதமடைந்த வீதிகள் புனரமைப்பு உட்பட்ட விடயங்கள் சார்ந்த முன்மொழிவுகள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனால் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபருக்கு கடந்த இருபதாம் திகதி எழுத்து மூலம் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இன்று நடைபெற்ற கூட்டத்தில் குறித்த விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்ட போது கிளிநொச்சி மாவட்ட செயலக வளாகம், கலாச்சார மண்டபம் அமைக்கப்பட்டிருந்த காணி, கிளிநொச்சி மத்திய கல்லூரி பயன்பாட்டுக்கு உகந்த சந்திரன் பூங்கா காணி உட்பட நகர்ப்புற காணிகள் பலவற்றை இன்றளவும் இராணுவத்தினர் கையகப்படுத்தியுள்ளனர். இதேவேளை நகரின் முதன்மை பாடசாலைகளில் ஒன்றான கிளிநொச்சி மகாவித்தியாலய மைதானத்துக்கான பாதையை விடுவிக்குமாறும் கடந்த காலங்களில் பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்ட சம நேரத்தில் கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் இது தொடர்பாக ஆராயப்பட்டிருக்கின்றது. நானூற்றி நாற்பத்தி ஒரு ஏக்கர் வட்டக்கச்சி அரசினர் விவசாய பண்ணையில் நானூற்றி பத்து ஏக்கர் காணி தற்பொழுது இராணுவத்தினரின் வசம் இருக்கின்றது. இதனை விவசாய திணைக்களத்திடம் கையளிக்கும் பட்சத்தில் இந்த மாவட்டத்தின் நூற்றுக்கணக்கோருக்கான வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்த முடியும். பொது பயன்பாட்டு தேவைக்குரிய காணிகளை இராணுவத்திடமிருந்து விடுவிக்க உடனடி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றார். மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கும் வகையில் அமைவிடத்தை கொண்டுள்ள கிளிநொச்சி மாவட்டத்தில் பொது பயன்பாட்டு நிறுவனங்கள் அண்மித்தும் பொதுமக்களுக்கு அசௌகரியங்களை ஏற்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள மதுபான சாலைகளை மூடுவதென்ற தீர்மானத்தை நிறைவேற்றி அது தொடர்பான நடவடிக்கை முன்னெடுக்க வேண்டும் என்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். ஆழிப்பேரலையின் இருபதாவது ஆண்டு சுனாமி நினைவஞ்சலி. இருபது ஆண்டுகள் ஆயினும் ஆழிப்பேரலையில் தோன்றிய வடுக்கள் என்றும் ஆறிடாது ஆறிடப் போவதில்லை. ஆழிப்பேரலையில் உயிர் நீத்த எம் உறவுகளுக்கு எமது இதய அஞ்சலிகளாம். இன்றளவில் அவர்களின் பிரிவால் துயருறும் உறவுகளுக்கும் எமது ஆழ்ந்த இரங்கலாம். மட்டக்களப்பு நாவடியில் இடம்பெற்ற ஆழிப்பேரலையில் உயிர் நீத்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தும் இருபதாவது ஆண்டு நிகழ்வில் பங்காற்றியிருக்கின்றார் ராசமாணிக்கியம் சாணக்கியன்.
இன்னும் நீதி கிடைக்காமல் யோசப் பரராசசிங்கம். மட்டக்களப்பு புனித மரியாள் தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் ஆராதனையின் போது சுட்டு படுகொலை செய்யப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மாமனிதர் யோசப் பரராசசிங்கத்தின் பத்தொன்பதாவது நினைவு தினம் மட்டக்களப்பில் அனுஷ்டிக்கப்பட்டது. மட்டக்களப்பு தேவநாயக மண்டபத்தில் தமிழரசுக் கட்சியின் வாலிப முன்னணியின் மட்டக்களப்பு மாவட்ட தலைவர் சோபன் தலைமையில் இந்த நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கிறது. மட்டக்களப்பு போலீஸ் தலைமையகத்துக்கு அருகிலிருந்து நிகழ்வு நடம்பெறும் இடம் வரை நீதி கோரி கவனஈர்ப்பு பேரணி நடைபெற்றுள்ளது. வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும், கைது செய் கைது செய், குற்றவாளியை கைது செய் என்ற கோஷங்கள் குறித்த பேரணி ஊர்வலம் இடம்பெற்றிருந்தது. இதனைத் தொடர்ந்து மண்டபத்தில் யோசப் பரராசசிங்கத்தின் திருவுருவப்படத்துக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு ஈகைச்சுடர் ஏற்றப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலர் மாலை நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன், வாலிப முன்னணியின் மட்டக்களப்பு மாவட்ட தலைவர் சோபனன் ஆகியோர் அணிவித்திருக்கின்றனர். கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சட்டத்துறை ஓய்வுநிலை பேராசிரியர் தமிழ்மாறன் கூட்டாட்சி கோட்பாடும் சுயாட்சி வடிவங்களும் என்ற தலைப்பில் நினைவு பேருரை ஆற்றியிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். கிளிநொச்சி மாவட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இறுதி காலாண்டின் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கிளிநொச்சி மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றிருந்தது. குறித்த கலந்துரையாடலில் கடத்தொழில் அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழு இணைத்தலைவரும் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் தலைமையின் கீழ் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் அவர்களின் விசேட பங்கேற்புடன் நடைபெற்றிருந்தது. குறித்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் முரளிதரன் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தியிருந்தார். மாவட்ட அபிவிருத்தி விடயங்கள் உள்ளடக்கிய முன்மொழிவுடன் ஆரம்பிக்கப்பட்டது. மத்திய மாகாண அமைச்சுக்களால் கிளிநொச்சி மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட பெரும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலும் விளக்கமளிக்கப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் கோரிக்கைக்கு அமைச்சரவை அனுமதியும் வழங்கியிருக்கின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் சுகாதார அமைச்சுடன் கதைத்ததன் மூலம் அமைச்சர் கபினேட்டில் அனுமதி எடுத்து யாழ்ப்பாணம் டிசிடியிலும் நியூ லலிதா ஜுவல்லரியிலும் வேலை பெற்றுள்ளனர். வேக கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் யாழ்ப்பாண இளைஞன் உயிரிழப்பு. வவுனியா கோவில்குளம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருப்பதுடன் குறித்த இளைஞர் மற்றுமொரு இளைஞருடன் மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளார். கோவில்குளம் பகுதியில் சென்ற மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து வீதியின் கரையில் இருந்த மின்சார கம்பத்துடன் மோதியிருக்கிறது. விபத்தில் மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற இளைஞன் பலத்த காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கின்றார். சம்பவத்தில் யாழ்ப்பாணம் அராலி பகுதியைச் சேர்ந்த பானா சஞ்சியன் என்ற இருபத்தி ரெண்டு வயது இளைஞனை உயிரிழந்திருக்கின்றார். கிளிநொச்சி அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஊடகங்களுக்கு அனுமதியில்லை அமைச்சர் சந்திரசேகரன். ஊடகவியலாளர்கள் கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அனுமதி இல்லை என்றும் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடத்தொழில் அமைச்சருமான சந்திரசேகரன் அறிவித்திருக்கின்றார்.
இந்த நிலையில் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள தம்பிராசாவுக்கு அனுமதி வழங்கியது யார்? இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, தம்பிராசா மற்றும் பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவன் ஆகியோருக்கு இடையே கருத்து மோதல் ஏற்பட்டிருந்தது. இதற்கு பதிலளித்த அமைச்சர் சந்திரசேகர், இனிமேல் பொதுமக்களும் ஊடகவியலாளர்களுக்கும் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கலந்து கொள்ள அனுமதி இல்லை என்ற விசேட அறிவித்தலை வழங்கியிருக்கின்றார். ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ராமநாதன் அர்ச்சுனா கேட்ட கேள்விகளுக்கு பதில் இல்லாமல் கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. உங்களிடம் மாஸ்டர் பிளான் ஏதும் இருக்கின்றதா? யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளை தொடர்ந்து இங்கும் கேட்டிருக்கின்றார். அர்ச்சுனாவின் கேள்விகளால் திணறிய அதிகாரிகள், குறிப்பாக வட மாகாணத்துக்கு என்று வைத்தியசாலைக்கு புறம்பாக ஏதாவது மாஸ்டர் பிளான் இருக்கா என்று கேட்கின்றார். அதற்கு பதில் இல்லை என்று வருகின்றது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டங்களாக சொல்லிக்கொண்டே வருகின்றார். உங்களிடம் மாஸ்டர் பிளான் ஏதும் இருக்கின்றதா என்று. அதற்கும் இல்லை என்றே வைத்தியத்துறை சார்பிலும் அபிவிருத்தி குழு தலைவர் சார்பிலும் சொல்லப்படுகின்றது. ஆகவே இதை விசேட கவனத்தில் செலுத்த வேண்டும் என்று அர்ச்சுனாவின் கேள்விகளுக்கு அதிகாரிகள் சற்று இழுத்தடித்தபடி பதில் சொல்லுவதை காண கிடைக்கின்றது. இரணைமடு குளநீர் விவகாரம் அர்ச்சுனாவுக்கு ஸ்ரீதரன் விளக்கம். யாழ் மாவட்டத்தில் குடிநீர் தரமாட்டோம் என்றும் கிளிநொச்சி மாவட்டத்தில் யாரும் ஒரு நாளும் கூறியதில்லை. யாழ் மக்கள் அந்தளவுக்கு முட்டாள்தனமாக வாழவும் இல்லை. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அறிவித்திருக்கின்றார். கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது இரணைமடு குளத்திலிருந்து விவசாயத்துக்கு பயன்படும் நீருக்கு மேலதிகமாக வெளியேற்றப்படும் நீர் கொள்ளளவினை யாழ் குடிநீர் திட்டத்துக்கு பயன்படுத்த தொடர்பான கோரிக்கை ஒன்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் முன்வைக்கப்பட்டது. இதற்கு பதில் வழங்கிய போது அரசியலுக்காக வருபவர்கள் தங்களின் கருத்துக்களை தெரிவிக்கலாம், இரணைமடு குளத்தை வைத்து யாரும் அரசியல் செய்ய முடியாது என்றும் ஸ்ரீதரன் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். புலம்பெயர் ஈழத்தமிழர்களால் அச்சப்படும் அனுரகுமாரா. இலங்கை அரசாங்கத்துக்கு அந்நிய செலாவணி மூலம் லாபம் ஈட்டித்தரும் பெரும் பங்காளர்களாக புலம்பெயர் இலங்கையர்கள் காணப்படுகின்றனர். புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடிய இலங்கையர்கள் ஈழத்தமிழர்கள் விடயத்தில் அனுரகுமார அரசு ஒரு முறையான கலந்துரையாடல் ஒன்றை ஏற்படுத்தினால் பொருளாதார ரீதியில் பலமான நிலையை அடையலாம் என்ற நிலைப்பாடு பல்வேறு தரப்புகளாலும் முன்வைக்கப்படுகின்றது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்காவின் உரையில் புலம்பெயர் இளைஞர்கள் புலம்பெயர் ஈழத்தமிழர்கள் பற்றி எந்த ஒரு கரிசனையும் காட்டப்படவில்லை என்ற குற்றம் சுமத்தல் இன்று வரை இருக்கின்றது. புலம்பெயர் ஈழத்தமிழர்கள் விவகாரத்தில் அச்சநிலை அனுரகுமார திசாநாயக்கா வெளிப்படுத்தியிருக்கின்றார். கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொறியியல் துறை விரிவுரையாளர் கணேசமூர்த்தி அறிவிக்கின்றார். அண்மையில் நாடு திரும்பிய ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்த விடயத்தை மேற்கோள் காட்டி ஊடக செய்தி அறிக்கையில் இந்த செய்தியை அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார்.
மஹிந்த மீது ஆளில்லாத விமான தாக்குதல் என்று திட்டமிட்டுள்ளதாக கூறியவரிடம் விசாரணை. அரச புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மீது ஆளில்லாத விமான தாக்குதல் இடம்பெற இருப்பதாகவும் அச்சம் இருப்பதாகவும் கூறி பாதுகாப்பு பிரதியமைச்சர் சட்டத்தரணி அறிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக பாதுகாப்பு நிலைமைகள் தேவையான மாற்றங்களை மேற்கொள்ள வாய்ப்பிருப்பதாகவும் இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ள அவர் ஆளில்லாத விமான தாக்குதல் ஒன்று நடத்த திட்டமிட்டுள்ளதாக மனோஜ் கமகே கூறியிருந்தார். இப்போது அவரை விசாரிக்க காவல்துறை அதிபர் தயாராகிவிட்டார். ஆளில்லாத விமான தாக்குதல் நடத்தப்பட்டாலும் அந்த ஆளில்லாத விமான தாக்குதலை எதிர்கொள்ள மஹிந்தவை சுற்றியுள்ளவர்கள் எப்போதும் டி ஐம்பத்தாறாக அந்த ஆளில்லாத விமான தாக்குதலுக்கு ஏற்றுடையது அல்ல. மனோஜ் கமே எதையாவது சொல்லும் போது மிக கவனமாக சொல்ல வேண்டாம். மக்களை திசை திருப்பாதீர்கள். எங்கள் உளவுத்துறைகள் ட்ரோன் தாக்குதல் எதுவும் இல்லை. அது எங்கிருந்து வருகின்றது என்பதை அவர் சொல்ல வேண்டாம். ஒரு குறிப்பிட்ட மதிப்பீட்டுக்குள் முடிவெடுக்கப்படுகின்றன. அவ்வாறு இல்லை என்றால் நாங்கள் மறுபரிசீலனை செய்வோம். நான் பொது பாதுகாப்பு பிரதியமைச்சர். நான் இன்று தனியாகத்தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்றேன் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஜனவரி ஒன்று தொடக்கம் தொலைபேசிகளில் வாட்ஸ்அப் இயங்காது. உலக முன்னணி குறுந்தகவல் செயலிகளில் ஒன்றான வாட்ஸ்அப் புதிய அம்சங்களை தொடர்ந்து அறிமுகம் செய்து வருவதுடன் பழைய சாதனங்களில் அதன் சேவையை நிறுத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார். இந்த நிலையில் அண்ட்ராய்டு அல்லது அதற்கு முந்தைய ஓஎஸ் கொண்ட ஸ்மார்ட் தொலைபேசிகளில் ஜனவரி ஒன்று தொடக்கம் வாட்ஸ்அப் செயலி இயங்காது. புதிய தொழில்நுட்ப சேவைகளை பயனர்களுக்கு வழங்க முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளியான கிட் ஓஎஸ்ஏ மிகவும் பழையானது என்பதனால் வாட்ஸ்அப்பின் புதிய அம்சங்கள் அதில் வழங்குவது சிக்கலாக இருக்கும். பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதனால் இந்த நடவடிக்கை அவசியமாக்கப்படுகின்றது. வாட்ஸ்அப் இந்த நடவடிக்கை செயலியின் பாதுகாப்பை செயல்திறனை மேம்படுத்தும் நோக்குடன் மேற்கொள்ள இருப்பதாக அறிய முடிகின்றது. இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் நூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபா, கனேடியன் டாலர் இருநூற்றி பத்து ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி பதிமூன்று ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா, ஸ்டேலிங் பவுன் முன்னூற்றி எழுபத்தி ஏழு ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் எழுநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி எழுபது ரூபா, கட்டார் ரியால் எண்பத்தி ஒரு ரூபா, சவுதி அரேபியா ரியால் எழுபத்தி எட்டு ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் எண்பது ரூபா. நிதி மோசடி குற்றச்சாட்டில் இந்தியாவிலிருந்து தஞ்சமடைந்த குடும்பம் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டனர். திருச்சி இலங்கை தமிழர் சிறப்பு முகாமில் தங்க வைக்கப்பட்டிருந்த தம்பதிக்கு எதிராக இலங்கையில் பல கோடி ரூபாய் நிதி மோசடி புகார் இருப்பதனால் அவர்கள் மீண்டும் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அவர்களுடன் தம்பதியின் பதிமூன்று வயது மகனும் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக திருச்சி விமான நிலையத்திலிருந்த செய்திகள் உறுதிப்படுத்துகின்றன.
இந்த விவகாரத்தில் தங்களை வலுக்கட்டாயமாக இலங்கைக்கு அனுப்புவதாக தெரிவித்திருப்பதுடன் முதலமைச்சரின் தனிப்பிரிவில் அது குறித்து முறையிடவும் சட்டவிரோத இந்த நடவடிக்கை மேற்கொண்டதாகவும் அந்த பெண் வழக்கறிஞர் தெரிவிக்கின்றார். இலங்கையில் பல நூறு கோடி ரூபாய் நிதி மோசடி புகார் இருப்பதனால் உரிய நடைமுறையின் அடிப்படையில் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். திருச்சி முகாமில் இருக்கும் இந்த தம்பதி மீது இலங்கையில் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுக்கள் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் ஆறாம் திகதி சுமார் பதினோரு மணியளவில் கடலோர பாதுகாப்பு படை ஆய்வாளர்கள் கோடிக்கரைய பேருந்து நிலைய சிறுவனுடன் ஒரு தம்பதி இருப்பதை கண்டுபிடித்தனர். விசாரித்த போது இலங்கையிலிருந்து படகின் மூலம் தமிழ்நாட்டுக்கு வந்ததாக சொல்லியிருந்தனர். உரிய அனுமதி இல்லாமல் இலங்கையிலிருந்து வந்துள்ளதன் அடிப்படையில் சட்டத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டவர்கள் முகமது சிஹாப், பாத்திமா ஃபர்சானா மார்க்கர் தம்பதியினர் ஆவார். இந்த வழக்கில் இரண்டு மாதங்கள் சிறை தண்டனை அனுபவித்த தம்பதி திருச்சி மத்திய சிறை வளாகத்தில் இருக்கும் சிறப்பு முகாமில் தனியாக அடைக்கப்பட்டனர். மனைவியை சுட்டுக்கொல்ல துப்பாக்கியுடன் தலைமறைவான திருகோணமலை கடற்படை சிப்பாய் கைது. தனது மனைவியை துப்பாக்கியினால் சுட்டுக்கொன்று தானும் கொலை செய்யும் நோக்கில் வரக்காப்புல பிரதேசத்திலிருந்து தப்பிச் சென்ற கடற்படை சிப்பாய் ஒருவரை கைது செய்துள்ளனர். திருகோணமலை கடற்படை முகாமில் பணியாற்றிய கடற்படை வீரர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த இருபத்தி நான்காம் திகதி திருகோணமலை கடற்படை முகாமிலிருந்து வெலிசரை கடற்படை தளத்துக்கு சீருடை பொதியை ஏற்றிச் சென்ற ரக்கில் சாரதியுடன் பாதுகாப்பு உத்தியோகத்தராக சென்ற கடற்படை வீரரை தலைமறைவாகியிருந்தார். இருவரும் வெலிசரைக்கு வந்து கொண்டிருந்த போது பாதுகாப்பு கடமையிருந்த கடற்படை சிப்பாய் தனது வீடு நாரம்பல பிரதேசத்தில் இருப்பதாகவும் அவர்களுக்கு அறிவித்து இரண்டு உணவுப் பொட்டலங்களை வாரியகுட பிரதேசத்துக்கு கொண்டு வர முடியும் என்று சாரதியிடம் கூறியிருக்கின்றார். வீட்டுச் சாப்பாடு சாப்பிட்டுவிட்டு தொடர்ந்து பயணிக்க முடிவு செய்த இருவரும் வரக்காப்போல போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட வாரியக்குட பழைய பாலத்துக்கு அருகில் பாரவூர்தியை நிறுத்தியுள்ளனர். உணவுப் பொதிகளை எடுத்து வருவதாக குறிப்பிட்டு பாதுகாப்பு சிப்பாய் துப்பாக்கியுடன் புறப்பட்டுள்ளார். அவர் நீண்ட நேரமாகவும் திரும்பவில்லை. அவர் திரும்பும் வரை பல மணித்தியாலயங்கள் சுற்றித் தேடிய பின்னர் சாரதி வரக்காப்புல போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். உத்தியோகபூர்வ சீருடை அணிந்து தனது உத்தியோகபூர்வ துப்பாக்கியுடன் ட்ரக்கிலிருந்து இறங்கிய சந்தேக நபர் வரியக்குட பிரதேசத்திலிருந்து முச்சக்கர வண்டியில் ஏறி நாரம்பல பிரதேசத்தில் வசிக்கும் தனது பிரிந்த மனைவியின் வீட்டுக்கு சென்றுள்ளார். மனைவி வீட்டில் இல்லாதை அறிந்த அவர் இரவு அந்த இடத்துக்கு வரும் வரை அருகிலிருந்த வனப்பகுதியில் தங்கியிருந்திருக்கின்றார். வரக்காப்புல போலீஸ் அதிகாரிகளுக்கு வழங்கிய விசேட வாக்குமூலங்களின் அடிப்படையில் சந்தேக நபரும் அவரது மனைவியுடன் சட்டரீதியாக பிரிந்துள்ளார். அவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள் இருப்பதாகவும் பிரதான சந்தேக நபர் தனது மனைவிக்கு மாதம் பணம் வழங்குவதாகவும் அறிய முடிகின்றது. இதற்கிடையில் ரக்கின் சாரதி தனது தலைமையக அதிகாரிகளை தொடர்பு கொண்டு சம்பவம் குறித்து புகார் அளித்துள்ளார். கடற்படையினர் சந்தேக நபரின் வீட்டுக்கு தொலைபேசியில் தகவல் தெரிவித்தனர். அந்த நேரம் அந்த பகுதியில் வசிக்கும் சந்தேக நபரின் சகோதரர் சந்தேக நபரை தொடர்பு கொண்டு அவர் குற்றத்தை செய்துள்ளதாகவும் இது தொடர்பில் கடற்படையினர் அவரது வீட்டுக்கு வருவார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். பின்னர் சந்தேக நபர் தனது சகோதரன் வீட்டில் தங்கியிருந்த போது கடற்படையினர் துப்பாக்கியை கைப்பற்றி பிரதான சந்தேக நபரை கைது செய்துள்ளனர்.